இந்த ரயில்கள் நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் ஒரே நிமிடத்தில் அடையும் அதிசயங்கள். இவை பயணிக்கும் வேகம் கண்ணுக்கு புலப்படும் முன் கடந்துவிடும். இந்தியாவில் இவ்வளோ வேகம் போகிற ட்ரெயின் இருக்குமான்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இது உண்மை. விமானத்தை போல பறக்கும் வேகத்தில் பயணத்தில் வசதிகளும் கம்ஃபோர்ட் ஜோனும் அதிகம். நவீன முறையில் நகரும் ரயில்கள் இவை. எத்தனை கிலோமீட்டரை எவ்வளோ நேரத்தில் கடக்கிறது? எந்த ரயில் தான் இந்தியாவில் மிக வேகமான ரயில்? இந்த ரயில்களுக்கு என்னதான் சிறப்பு இருக்கிறது? ஒரே நிமிடத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தை அடையும் ரயில் எது? விமானத்துடன் போட்டி போடும் ரயில் நம் இந்தியாவில் இருக்குமா? இந்த வேக ரயில்களில் உள்ள வசதிகள் தான் என்ன? எந்த ரயில் தான் இந்தியாவோட number one speed beast train? இதோட எல்லா கேள்விகளுக்கான ஆன்சர் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவின் டாப் செவன் ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் என்னென்னன்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to S P two K Information. இந்தியாவில் ஒரு நாளைக்கு மட்டும் சுமார் கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு பேர் மேலே ட்ரெயினை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது இது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மக்கள் தொகையை விட அதிகம். அதே போல் இந்திய ரயில்வே தான் உலகிலேயே மூன்றாவது மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்காக இருக்குது. இப்போ அந்த டாப் செவன் இந்தியாவின் ஃபாஸ்டஸ்ட் ரயில்கள் என்னென்னு பார்க்கலாம். Seventh place, Vande Bharat Express, Howrah to New Delhi. இது ஸ்டார்ட் பண்ணது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து இந்த ட்ரெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது ஹவுராலேருந்து நியூ டெல்லி வரைக்கும் ஃபுல்லாக போகிறதில்ல. ஹவுராலேருந்து நியூ ஜல்பைகுரி, ஹவுராலேருந்து நியூ ஜல்பைகுரி வரைக்கும் மொத்த எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வரைக்கும் போகுது. இதோட மேக்ஸிமம் கிலோமீட்டர் ஸ்பீடு என்னென்னா நூற்றி அறுபது கிலோமீட்டர் பர் ஹவர். ஒரு மணி நேரத்தில் நூற்றி அறுபது கிலோமீட்டரை கிராஸ் பண்ணிடும். அதுதான் இந்த கணக்கு. அப்படி இந்த ட்ரெயினில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா, இந்த ட்ரெயின் தான் கிழக்கு இந்தியாவில் இருக்கிற வந்தே பாரத்தோட ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின். வந்தே பாரத் ட்ரெயின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கிறது, சார்ஜ் பண்ணுற பிளக்கோட குவாலிட்டி தான் ரொம்ப நல்லா இருக்கும். டேபிள், அந்த ட்ரெயினில் இருக்கிற சீட் எல்லாமே பார்க்கறதுக்கு ஃப்ளைட் மாதிரி சீட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் இருக்கிற ரெஸ்ட் ரூம்லாம் பிராண்ட் நியூ லுக்கில், இதையும் கம்பேர் பண்ணுறது ஃப்ளைட்டோட தான் கம்பேர் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்ட்டு சொல்கிறாங்க. சிக்ஸ்த் பிளேஸில் இருக்கிறது சீல்டா டுராண்டோ எக்ஸ்பிரஸ். அதாவது சீல்டாவிலிருந்து நியூ டெல்லி வரைக்கும் போகிற ட்ரெயின் இது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மார்ச்லேருந்து இந்த ட்ரெயின் சேவை வந்து தொடங்கப்பட்டது. மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள கொல்கட்டாவில் இருக்கிற சீல்டா என்ற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நியூ டெல்லி வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து போகுது. இந்த ட்ரெயின் வந்து மொத்தமாக எடுத்துக்கிற கிலோமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இந்த ட்ரெயின் வந்து ட்ராவல் பண்ணுது. இதனுடைய வேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நூற்றி முப்பது கிலோமீட்டர் பெர் ஹவர். இந்த ட்ரெயினில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஸ்டாப் எக்ஸ்பிரஸ். ரொம்ப லிமிட்டடான ஸ்டேஷனில் மட்டும்தான் இது நிற்கும். அதர்வைஸ் இது எங்கேயுமே நிற்காது. இது ஸ்டாப் கூட ஆகாமல் டேரெக்டாக பயணிக்கிற ரயில். அதனால வேகமாக போயிடும். ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, அர்ஜென்சியில் போகிறவங்க எல்லாருக்கும் இந்த ட்ரெயினை தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஃபிஃப்த் பிளேஸில் இருக்கிற ட்ரெயின் வந்து ராஜ்தானி எக்ஸ்பிரஸ். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆம் ஆண்டு இந்த ரயில் சேவை வந்து தொடங்கப்பட்டதாக பார்க்கப்படுது. இது மும்பை சென்ட்ரல்ல இருந்து மும்பையிலேருந்து நியூ டெல்லிக்கு போகிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஆகும்னா இந்த ட்ரெயினுக்கு மும்பை சென்ட்ரல்ல இருந்து நியூ டெல்லிக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு கிலோமீட்டர் வந்து இந்த ட்ரெயின் வந்து பயணிக்குது. இந்த ட்ரெயின் வந்து டெய்லியும் வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ஸோ டெய்லி யூசஸ் மக்களுக்கு இது அதிகமாக பயன்படுது. இதனுடைய அதிவேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது கிலோமீட்டர் பெர் ஹவர். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏசி கம்பார்ட்மெண்ட் ட்ரெயினாக பார்க்கப்படுது. ஃபுல்லாகவே ஏசி கம்பார்ட்மெண்ட்னாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் இருக்கிற ஃபுட்டோட குவாலிட்டியும் அங்கே இருக்கிற ஃபெசிலிட்டியும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஃபோர்த்து பிளேஸில் இருக்கிறது ராணி கமலாபதி நியூ டெல்லி சதாப்தி எக்ஸ்பிரஸ். இதுதான் ஃபோர்த்து பிளேஸில் இருக்குது. ஸோ இது எப்போ தொடங்கப்பட்டுச்சுன்னு பார்க்கப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் இந்த ட்ரெயின் வந்து தொடங்கப்பட்டது. டெல்லியிலிருந்து ராணி கமலாபதி, அதாவது போபாலில் இருக்கிற ராணி கமலாபதி வரைக்கும் இந்த ட்ரெயின் வந்து போகுது. இது கிட்டத்தட்ட எழுநூற்றி ஏழு கிலோமீட்டர் டிராவல் வந்து இது பண்ணுது. இது அதிகபட்ச வேகம் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய ட்ரெயினாக இந்தியாவில் இருக்குது. இது டெய்லியும் பயன்படுத்துகிற ட்ரெயினில் மிக அதிவேக ரயிலாக பார்க்கப்படுது. இது நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ட்ரெயின் என்பதால் இதற்கு பல முன்னுரிமைகள் வந்து இந்தியன் ரயில்வே கவர்மெண்டால் கொடுக்கப்படுகிறது. தேர்ட் பிளேஸில் இருக்கிறது தேஜாஸ் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் வந்து மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. தேஜஸ் எக்ஸ்பிரஸ் மொத்தம் முக்கியமான நாலு ரூட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு வந்து மும்பை டு கோவா, கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல். இது போகிறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளுது. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ட்ரெயினை எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. தேஜஸ்லேயே செகண்ட் ஒன்று இருக்குது. அது வந்து சென்னை எக்மோர் டு மதுரை ஜங்ஷன். இது ஸ்டார்ட் பண்ணது வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் மார்ச் ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த ட்ரெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஐம்பது நிமிடங்களை இதை எடுத்துக்குது. அதாவது சென்னை எக்மோர்லேருந்து மதுரை ஜங்ஷனை சேர்றதுக்கு ஆறு மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள் தேவைப்படுது. அடுத்து லக்னோலேருந்து நியூ டெல்லி வரைக்கும் இது அக்டோபர் ஃபோர்த் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இது கிட்டத்தட்ட ஐநூற்றி பதினோரு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. இந்த ட்ராவலிங்க்கு இதுக்கு தேவைப்படுற இந்த ட்ராவலுக்கு இதுக்கு தேவைப்படுற டைம் டியூரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம். ஃபோர்த் ரூட் வந்து அகமதாபாத்லேருந்து மும்பை சென்ட்ரல் வரைக்கும். இது ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ரயில் அகமதாபாத்லேருந்து மும்பைக்கு செல்றதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஐம்பது நிமிடங்கள் எடுத்துக்குது. இதோட கிலோமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் வந்து இந்த ட்ரெயின் பண்ணுது. இதனுடைய அதிகபட்ச வேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ட்ரெயின் செல்லும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது ஆவரேஜாக இந்த ட்ரெயினை என்ன வேகத்தில் இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ட்ரெயினை இயக்குறாங்க.
தேஜஸ் எக்ஸ்பிரஸ் சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் போகிற ட்ரெயினில் யாருன்னா போயிருந்தால் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்பர் டூ இடத்துல இருக்கிற ட்ரெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டிமன் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா April five two thousand sixteen. இது டெல்லியில் இருக்கிற ஹஸ்ரத் நிசாமுதீன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜான்சி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இந்த ட்ரெயின் இயக்கப்படுது. இதோடைய கிலோமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி மூணு கிலோமீட்டர் இந்த ரயில் பயணம் செய்யுது. இது வாரத்துக்கு ஆறு நாட்கள் இந்த ட்ரெயின் இயக்கப்படுது. இந்த ரயிலுடைய அதிவேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் பெர் ஹவர். இந்த ட்ரெயினை நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஸோ ஃப்ளைட்டில் சர்வ் பண்ணுற ஃப்ளைட் ஏர் ஹோஸ்டஸ் மாதிரி உங்களுக்கு இதில் ட்ரெயினில் ஹோஸ்டஸ் வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கேயும் போய் யார்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டாம். நீங்கள் இருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு தேவையான அனைத்து சாப்பாடுகளும் வரும். இதில் இருக்கிற எல்லா கம்பார்ட்மெண்ட்டும் ஏசி கம்பார்ட்மெண்ட்டாக பார்க்கப்படுது. இதுதான் இந்தியாவோட முதல் வேக ரயிலாக இருந்தது. டெல்லியிலிருந்து ஆக்ராக்கு போகிறதுக்கு வெறும் நூறு நிமிஷம்தான். அதுக்குள்ளே டெல்லியிலேருந்து நீங்கள் ஆக்ராக்கு போயிடலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த ட்ரெயின் ஃபாஸ்ட்டாக போகக்கூடியது. இப்போது இந்தியாவுடைய ஃபாஸ்டஸ்ட் நம்பர் ஒன் ட்ரெயின் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம போடுற இது மாதிரியான அற்புதமான அரிய வகையான தகவல்கள் உங்களுக்கு வரும். நம்பர் ஒன் ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா Vande Bharat express train eighteen. இந்த ட்ரெயின் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா February fifteen two thousand nineteen. அப்போ தான் இந்த ட்ரெயின் முதல் முறையாக இந்தியாவில் தொடங்கப்பட்டது. இது டெல்லியிலிருந்து வாரணாசி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலாக பார்க்கப்படுது. இது கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் டிராவல் செய்கிற ரயில் என்று சொல்லப்படுகிறது. இந்த ரயில் வாரத்துக்கு தினமும் இயக்கப்படுறதாக பார்க்கப்படுகிறது. இந்த ரயில் நூறு கிலோமீட்டர் வேகத்தை தொடுறதுக்கு வெறும் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட், வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி ரெண்டு செகண்டில் நீங்கள் நூறை தொடலாம். அந்த அளவுக்கு வேகமாக செல்லக்கூடிய ரயில் தான் இந்த ரயில். இதில் என்ன சிறப்புனா இந்த ரயில் முழுக்க முழுக்க இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ரயிலாக பார்க்கப்படுது. இதனுடைய அதிவேக ஸ்பீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகம். அதாவது இந்தியாவிலேயே அதிகமாக, அதாவது இந்தியாவிலேயே அதிவேகம் ஓடக்கூடிய ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்தே பாரத் ரயில் தான். கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது இந்த ரயில். ஆனால் இந்தியாவில் இப்பொழுது இயக்கப்படுற ஸ்பீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் இந்த ரயில் வந்து இயக்கப்படுறதாக பார்க்கப்படுது. இதுவும் இதற்கு முன்னாடி சொன்ன அதே ரயில் போல தான். இந்த ட்ரெயின்லையும் ஃப்ளைட்டில் இருக்கிற ஏர் ஹோஸ்டஸ் மாதிரி இதுலேயும் உங்களுக்கு ஃபுட் சர்வ் பண்ணுறது, டிக்கெட் கலெக்ட் பண்ணுறவங்க, ஸோ டிக்கெட் செக்கர் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ நீங்கள் இருக்க இடத்துக்கே ஃபுட்டு வரும். Full and full A C compartment. இதில் இருக்கிறது எல்லாமே ஆட்டோமேட்டிக் டோர் சிஸ்டம். நீங்கள் ஒன்ஸ் ட்ரெயின்குள்ளே போயிட்டீங்கன்னா போதும். Full and full WiFi system. உங்களுக்கு இன்டர்நெட் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். Full and full fire safety சிஸ்டத்தோடு இந்த ட்ரெயினை பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயின் ஃபுல்லாக சிசிடிவி கேமராவும் இருக்குது. ஆனால் டாய்லெட்லாம் இல்லை. ஸோ நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டாம். அதே சேம் டைம் இந்த ரயிலில் உங்களுக்கு டிவியும் இருக்குது. அதாவது எல்இடி ஸ்க்ரீன் உள்ள டிவியும் உங்களுக்கு இருக்குது. இதை இந்த ட்ரெயினை கொண்டு வரத்துக்கு முன்னாடி இந்த வழியில், அதாவது டெல்லியிலேருந்து வாரணாசிக்கு செல்றதுக்கு எடுத்துக்கொண்ட ஒரு ரயிலுடைய நேரத்தை விட மூன்று மணி நேரம் முன்னதாகவே செல்கிறது. அதாவது இப்போது டெல்லியிலேருந்து வாரணாசிக்கு போகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகுது எக்ஸாம்பிள். ஆனால் இந்த சாதாரண ட்ரெயினில் போகும்போது, ஆனால் இந்த ரயிலில் போகும்போது வெறும் இரண்டு மணி நேரத்திலேயே நீங்கள் டெல்லியிலேருந்து வாரணாசிக்கு போயிடலாம். அவ்வளோ வேகத்தில் இந்த ரயில் போகும். இதை தவிர்த்து சில ரூட்டில் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது டெல்லியிலேருந்து வாரணாசி, சென்னையிலேருந்து மைசூர், மும்பைலேருந்து காந்தி நகர், ஹவுராலேருந்து நியூ ஜல்பைகுரி, பாட்னாலேருந்து ராஞ்சி, இதெல்லாம் முக்கியமான ரூட்டாக பார்க்கப்படுது. இந்த ரயில்கள் தான் இந்தியாவின் அதிவேக ரயில்களாக பார்க்கப்படுது. நாம் பார்த்த இந்த ரயில்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருந்தால் அந்த நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோவில் எதனா பிழையோ இல்லை தவறோ வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை சரி செய்து கொள்கிறேன்.